கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கண்கள் பூமியின் மீது எங்குமே நோக்கமா இருக்கிறது இல்லையா? அவருடைய கண்கள் இந்த பூமியை பார்த்து கொண்டே இருக்கிறது. பூமியில என்ன நடக்குது, என் ஜனங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க, நான் படைத்த என்னுடைய ஜனங்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா காரியங்களையும் குறித்து அவர் கண்ணோக்கமாய் நோக்கி கொண்டே இருக்கிறாரு. ஆனால் அவர் எல்லாவற்றையும் நோக்கி பார்த்தாலும் அவருடைய கண்கள் தயவையும் இரக்கத்தையும் கிருபையும் வெளிப்படுத்துகிறதாகவும் இருக்கிறது. அந்த கண்களில் இருந்து கிருபை இரக்கம் எல்லாருக்குமே கிடைப்பது இல்லை. பூமியில இருக்கிற சில ஜனங்களுக்கு மட்டும்தான் அந்த கிருபை கிடைக்கிறது. யாருக்கு அந்த கிருபை அவர் கொடுக்கிறார் தெரியுமா? வேதத்துல வாசிக்கின்ற பொழுது ஆதியாகமம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்திலே நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று பார்க்கின்றோம். ஏனென்றால் நோவாவுடைய காலத்துல வாழ்ந்தவர்களுக்குள்ளே அவர் ஒருவர் மாத்திரம்தான் நீதிமானாக இருந்தார் என்று வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு ஜனமே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமா இருக்கிறது என்கின்ற வசனம் நம்ம அறிந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ இந்த பூமியில் அவர் எல்லாவற்றையும் நோக்கி பார்த்து கொண்டிருந்தாலும், இந்த பூமியில இருக்கிற எல்லா விஷயங்களையும் கண்ணோக்கி கொண்டிருந்தாலும், அவர் கண்களில் இருந்து கிருபையும் இரக்கமும் தயவும் யாருக்கு கிடைக்கிறதுன்னா நீதிமானுக்கு. அவருடைய பார்வையிலே நீதி உள்ள வாழ்க்கை வாழுகின்றவர்களுக்கு. நோவாவுடைய காலத்துல இருந்த மற்ற எல்லா ஜனங்களையும் அழிவுக்கு ஒப்பு கொடுத்தார். ஏன்னா அவங்க வாழ்க்கை கர்த்தர் விரும்புகிற வண்ணம் இல்லை. அவர் கண்ணோக்கி பார்க்கின்ற பொழுது அவங்க வாழ்க்கை துன்மார்க்கமான ஜீவிதம், பாவம் நிறைந்த வாழ்க்கை, அசுத்தம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அருவருப்பு நிறைந்த ஒரு வாழ்க்கை, கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை எல்லாம் விரும்பி செய்து கொண்டிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில கர்த்தர் அவங்கள அங்கீகரிக்க முடியல. அவங்க மனம் திரும்புவார்கள் என்று நினைத்தால் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க வாழவே இல்லை. ஆகையினால் கர்த்தருடைய கண்கள் அவர்களை நோக்கினது உண்மை. ஆனால் தயவும் இரக்கமும் கிருபையும் அவங்களுக்கு என்ன பண்ண முடியல, கொடுக்க முடியல. கர்த்தர் மறைத்தார் அவர்களை, அவ்விடத்திலே அழிவுக்கு ஒப்பு கொடுத்தார். அந்த ஜனங்கள் எல்லோரும் வெள்ளத்தினாலே வாரி கொள்ளப்பட்டார்கள். ஆனால் நோவா நீதிமானா இருந்தபடியினால் காப்பாற்றப்பட்டார். அன்பு ஜனமே, இன்றைக்கும் இந்த பூமியிலே நோவாவை போல ஒரு வாழ்க்கை நாமும் வாழுகின்ற பொழுது, நோவா ஒரு நீதிமானா இருந்ததினால் கர்த்தர் அவருடைய கண்களின் மூலம் தயவை கொடுத்தார். அவருடைய பார்வையினாலே அவருக்கு ஒரு விடுதலையை கொடுத்தார், ஒரு ரட்சிப்பை கொடுத்தார், ஒரு பாதுகாப்பை கொடுத்தார். அடுத்த நிலைமைக்கு போவதற்கான ஒரு வழியை கர்த்தர் உருவாக்கினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஆராய்ந்து பார்ப்போமா?
சிந்தித்து பார்ப்போம். நம்ம வாழ்க்கை இந்த பூமியிலே மனிதர்கள் பார்க்கும்படிக்கு பலவிதமான வாழ்க்கை வாழுகின்றோம். பூமியில் இருக்கிற ஜனங்கள் நம்மை நேசிக்க வேண்டும் என்று ஒரு விதமான வாழ்க்கை வாழுகின்றோம். நம்மை அவர்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக ஒரு விதமான வாழ்க்கை வாழுகின்றோம். நம்மை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு விதமான வாழ்க்கை வாழுகின்றோம். ஆனால் எல்லாம் சரிதான். இந்த மனிதர்கள் நம்மை அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் பரலோகம் நம்மை அங்கீகரிக்க வேண்டும் என்றால், தேவனுடைய நியாயத்தீர்ப்பு நாட்களிலே அவருடைய பார்வையிலே நமக்கு இரக்கம் கிடைக்க வேண்டும் என்றால், அவர் நோக்கி பார்க்கிற பொழுது நாம் நீதிமானாக காணப்பட வேண்டும். அன்பு ஜனமே, என்னையும் சேர்த்துதான் நான் சொல்லுகின்றேன். நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற கர்த்தர் வெறுக்கிற காரியங்களை நாமும் வெறுக்க வேண்டும். அவர் அருவருப்பாக எண்ணுகின்ற காரியங்களை நம்மை விட்டு விலக்க வேண்டும். கர்த்தர் அந்நாட்களில் நோவாவின் ஜனங்கள், நோவாவுடைய நாட்களிலே வாழ்ந்த ஜனங்கள் கர்த்தர் வெறுத்த காரியங்களை விரும்பி செய்தாங்க. நம்ம எப்பொழுதுமே கர்த்தர் வெறுக்கிறதை நாம் வெறுக்கின்றவர்களாகவும் அவருடைய விருப்பத்தை விரும்பி செய்கின்ற ஜனங்களாகவும் வாழுகின்ற பொழுது அவர் கிருபை நிச்சயமாக நமக்கும் கிடைக்கும். அத்தனை ஜனங்கள் மத்தியிலும் ஒருவரால் தனித்து நின்று கர்த்தர் விரும்பத்தக்க ஒரு மனிதனாக வாழ முடியும் என்றால், இந்த உலகம் பாவம் நிறைந்து காணப்பட்டாலும் அசுத்தங்கள் நிறைந்து இருந்தாலும் ஏன் நாமும் தேவனுடைய பிள்ளையாக தனித்து நின்று பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள முடியாது? நிச்சயமாக முடியும். அன்பு ஜனமே, நம்முடைய வழிகளையும் நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் இருதயத்தின் நினைவுகளையும் அவருடைய கரத்தில் அவர் விருப்பப்படி நம்ம ஒப்பு கொடுப்போமே ஆனால் அவர் சித்தப்படி நம்மை நடத்துவார். அவருடைய கண்களில் இருந்து நமக்கும் கிருபை கிடைக்கும்படிக்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய கிருபையினாலே நாமும் ரட்சிக்கப்படுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதனை சித்தமாய் கொண்டுதான் எங்களை ரட்சிக்கும்படி கடந்து வந்தீரப்பா. ஆனால் இன்றைக்கு உலகத்திலே ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே மாய்மாலமான காரியங்களையும் சிற்றின்பங்களையும் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய சமூகத்தில் இருக்கின்ற ஒரு மனமகிழ்ச்சியை விட இந்த உலகத்தில் கொடுக்கின்ற அற்பமான மாயைகள் நிறைந்த சந்தோஷத்தையே நிரந்தரம் என்று எண்ணி பரிசுத்தத்தை இழந்து போகிறாங்க. கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கின்ற நேரங்களை எல்லாம் உலகத்துக்கென்று ஒப்பு கொடுக்கிறாங்க. தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுவதற்கு இன்றைக்கு மறந்து போகிறாங்க. ஆண்டவரே, கர்த்தர் வெறுக்கிறதை விரும்பி செய்கின்றார்கள். ஆகையினால் உம்முடைய கண்கள் இன்றைக்கு அநேக நேரங்களிலே மறைக்கப்பட்டதா இருளுக்குள்ளே ஜனங்கள் அகப்படும்படிக்கு அவங்களுடைய வாழ்க்கையின் வழிகள் மாற்றப்படுகிறது. ஆகையினால் எங்களுடைய வாழ் வாழ்வின் வழிகளிலும் எங்களுடைய எல்லா காரியங்களும் என்னுடைய நினைவுகளும் தேவனுடைய சமூகத்தில் விரும்பும்படி இருப்பதற்கு உம்முடைய கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைக்கும்படிக்கும் உங்க கண்கள் எங்கள் மேல் நோக்கமா இருக்கும்படிக்கும் நாங்களும் ஒரு நோவாவை போல ஒரு வாழ்க்கை வாழ எங்களுக்கு பலன் தாரும். உங்க சமூகத்துக்கு ஏற்புடையவர்களாய் எப்பொழுதும் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாரும். நீர் விரும்புகின்ற ஒரு வாழ்க்கை வாழ கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும். உம்முடைய கரங்களினூடாய் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கின்றோம். தேவனுடைய நாம மாத்திரம் மகிமை அடையட்டும். இப்ப இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.